ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஒரு கனடா பேஸ்ட் யூகே சம்பவம் ஒன்று பற்றி தான் பேச போகிறோம். அது ஏமாந்த மோசடி செஞ்ச ஈழத்து தமிழர்கள் பற்றி ஒரு காணொலி தான், அதை பற்றி தான் பேச போகிறோம். புதுதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கேட்டுக்கொள்கிறது தான், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. காரணம் என்னன்னு சொன்னால், எந்த வீடியோ பார்க்குற 10 விதமான மக்கள் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. மீதி 90 விதமான மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதால காரணம் என்ன? சப்ஸ்கிரைப் பண்ணா என்ன பிரச்சனை? ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, இன்னொரு விஷயம், புதிதாக யூகேல வந்து எல்லாருக்கும் இந்த ஹைப் பண்ண ஒரு பட்டன் காட்டுது. எந்த வீடியோவுக்கு அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட 10 பேருக்கு எக்ஸ்ட்ராவா வீடியோ காட்டும். ஓகே, வீடியோவுக்குள்ள போவோம். அதாவது அது என்ன மோசடி, அது யாருக்கு பாதிச்சிருக்கு என்றதை எல்லாமே பேச போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிட்காயின் என்றது ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் தான். அதுல வந்து எல்லா இடத்துலையும் வியாபாரம் எல்லாமே நடக்குது. ஆனா தமிழர்கள் ஏமாறுறதுக்கான காரணம் என்ன? விரைவில் பணக்காரனம் ஆகலாம் அப்படின்னு சொல்லி முகவர்கள் ஆசை வார்த்தை காட்டி பேசுறாங்க. ஆனா அதற்கு பின்னாடி இப்படியான மோசடி திட்டங்கள் இருக்கிறத வந்து நாம பாக்குறது கிடையாது. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் இதுல ஒரு இம்பார்ட்டான வார்னிங் ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். கனடாவிலையும் பிரித்தானியாவிலையும் நம்ம புலம்பெயர் தமிழர்கள் வந்து மில்லியன் கணக்குல வந்து பணத்தை இழக்கிறாங்க. எப்படி இந்த மோசடி நடக்குது, அதுல நாம எப்படி ஏமாறுறோம், கனடா வாழ் புலம்பெயர் தமிழர் வந்து எப்படி லண்டன் முகவர் நிலையத்துல வந்து ஏமாந்தது எப்படி, இதற்கான முழு விவரத்தையும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. புலம்பெயர்ந்த நாடுகள் இருக்கிற மக்கள் வந்து குயிக்கா பணம் சம்பாதிக்கணும் என்ற ஆசையில வந்து, அதுவும் ஸ்பெஷலா தமிழர்கள் வந்து பெருந்தொகையான பணத்தை இழந்துள்ளதாக வந்து தகவல் வந்து தெரிய வருது. அண்மை காலமாக பிட்காயின் பற்றிய மிகவும் பிரபலமாக பேசப்படுறதால அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணி அதிக அளவு பணத்தை இழந்த தமிழர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. யாராவது தெரிஞ்சிருந்தா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். ஒரு பிட்காயினை பெறுறது மூலமாக விரைவில் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஏஜென்ட்மார் வந்து நிறைய ஆசை வார்த்தைகள் வந்து நம்மள்ட்ட சொல்றாங்க. அதை அப்படியே முழுமையா நம்பிட்டு வந்து பல பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பணத்தை வந்து முதலீடு செஞ்சு அதுல ஏமாறுறாங்க. இந்த பிட்காயின் மோசடி பாத்தீங்கன்னு சொன்னா கனடா அப்புறம் பிரித்தானியாவில வந்து அதிகமாக நடந்துட்டு வர்றதாக சொல்லப்படுது. தமிழர்கள் மட்டும் இல்லாம பெருமளவான மாற்று இனத்தைச் சேர்ந்தவர்களும் மில்லியன் கணக்கான டாலர்களை வந்து இழந்திருக்கிறதாக வந்து தெரிய வருது. அந்த வகையில லண்டன்ல செயற்படும் பிட்காயின் தமிழர் முகவர் நிறுவனம் ஒன்று வந்து கனடாவில் உள்ள ஈழத்தமிழர் ஒருத்தரை வந்து அணுகி பிட்காயின் பத்தின விளக்கத்தை வந்து அவர்கிட்ட எடுத்து சொல்லி இருக்கிறாங்க. லண்டன் வாழ் பெண் ஒருத்தங்க தான் மிகவும் அழகான முறையில பிட்காயின் எப்படி செயல்படுறது, அந்த தொழில்முறை எல்லாத்தையும் கொடுத்து பேசியிருக்கிறாங்க. அவர் கொஞ்ச நாள்லேயே பெரிய பணக்காரனா மாத்தி காட்டுறன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து ப்ரோமிஸும் பண்ணியிருக்கிறாங்க. அதை அப்படியே நம்பி கனடாவில் உள்ள ஈழத்தமிழர் முதல்ல ஒரு சிறிய டாலரை தொகையை இன்வெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறாரு. நம்மால் தானே கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காரு. பிறகு அதற்கான லாபத்தை வந்து லண்டன் முகவர் நிலையம் வந்து அதுக்கு வழங்கி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த லண்டன் முகவர் மீது கனடா வாழ் தமிழருக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துட்டு, ஒரு லாபம் கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த லாபத்துல வந்து நம்பிக்கை வந்துட்டு அதுக்கு பிறகு சுமார் $20,000 வந்து முதலீடு செய்கிறாரு. சில மாதங்களுக்கு பிறகு அவர் இன்வெஸ்ட் பண்ண தகவல் வந்து வழங்கப்பட்டு வந்திருக்கு. ஆனா சில மாதங்கள்ல பாத்தீங்கன்னு என்னன்னு சொன்னா லண்டன் முகவரத்தினான தொடர்பு வந்து துண்டிக்கப்படுது. $20,000 இன்வெஸ்ட் பண்ண பிறகு அந்த தொடர்பு வந்து துண்டிக்கப்படுது. இந்த நேரத்துல தான் அந்த கனடா வாழ் தமிழர் வந்து என்ன உணர்றாருன்னு சொன்னா நாம ஏமாத்தப்பட்டுட்டோம்ன்றதை அவர் உணர்றாரு. பிறகு அந்த முகவர் நிறுவனத்தை பற்றியும் விசாரிச்சிருக்கிறாரு. அப்படி விசாரிச்ச பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியான ஒரு முகவர் நிறுவனமே இல்லை என்ற விஷயம் வந்து அவருக்கு வந்து தெரிய வருது. இந்த நிலையில ஆன்லைன் மோசடிகளை நம்பி நீங்க ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்லி புலம்பெயர் தமிழர்கிட்ட பாதிக்கப்பட்டவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. கனடாவில் பிட்காயின் மோசடியில மாதாந்தம் பல மில்லியன் டாலர்களை வந்து மோசடிகள் வந்து இடம்பெறதா வந்து அந்த நாட்டு போலீசார் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பாத்தீங்களா? இப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்துல வந்து ஸ்கேம்ல வந்து மாட்ட போறீங்க. அதுல தவிர்க்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு செஞ்சிருக்கிற காரணமான முக்கிய காரணமே அதுதான். முதல்ல வந்து பாசமா பேசுவாங்க, அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கிற பிளானை வந்து சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ரிட்டர்ன் தர்றதா காட்டுவாங்க. இவ்வளவு எல்லாமே செஞ்சுட்டு அப்புறம் எல்லாமே ட்ராப் தான். அதாவது அதை எல்லாமே ஒரு ட்ராப் தான், ஒரு சைக்காலஜி ட்ராப் பண்றதை தான் அவங்க செட் பண்ணி உங்கள்கிட்ட அதை இது பண்றாங்க. நம்ம தமிழர்கள் வெளிநாட்டுக்கு வரும்போது என்ன நினைச்சிட்டு வருவாங்க? வேகமாக பணக்காரனும் ஆகணும், பணம் சேமிக்க வேண்டும், வீடு கட்டணும், குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல தான் வருவாங்க. இந்த மனநிலையை வந்து அந்த மோசடிக்காரர்கள் நல்லாவே யூஸ் பண்றாங்க. அவங்க சொல்றதுக்கு ஒரு பக்கத்துல ஒரு சின்ன லாபத்தை காட்டுறாங்க. அதை நம்பி நாம பெரிய தொகையை வந்து இழக்கிறோம். பெரும்பாலும் இது ஆர்கனைஸ்ட் கிரைம் என்றே தான் சொல்ல வேண்டும். பாதிக்கப்பட்டதால தமிழ் மக்கள் மட்டுமில்ல, பாகிஸ்தானியர்கள், ஆபிரிக்கர்கள், இப்படி இமிகிரன்ஸ் தான் இந்த வலையில வந்து சிக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழர்களுடைய ஆசை, நம்பிக்கை, மற்றவங்களுடைய வைத்த உணர்வு இதுல தான் அவங்க வந்து விளையாடுறாங்கன்றே சொல்ல வேண்டும். இந்த மோசடிகளுக்கு நாம் மட்டும்தான் தடையாக்கி இருக்கக்கூடாது. யார் சொன்னாலும் நீங்க பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க குயிக்கா பணக்காரன் ஆகணும்னு நீங்க எதுலையுமே யோசிக்காங்க. உழைப்பு தான் உயர்வு தரும். அப்படி இல்லைன்னு சொன்னா ப்ராப்பர் கனேடியன் ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லைன்னா கிரிப்டோ பிளாட்ஃபார்ம் மட்டுமே யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்படி யூஸ் பண்ணி உழைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இந்த டெலிகிராம், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்ல தெரியாத முகவர்கள் கிட்ட நீங்க பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. உண்மையிலே இந்த டிஜிட்டல் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை தவறான முறையில வந்து இப்ப அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்க. நாம பணக்காரன் ஆகணும்னு வேறு யாருக்கு இவ்வளவு அக்கறை இருக்குன்றதுனால நம்ம யோசிக்க வேண்டாமா இல்லையா? நம்ம சமுதாயம் விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. ஏமாந்துடாதீங்க என்றதுக்கு எல்லாமே ஒரு இந்த வீடியோ இருக்குது. ஆசை இருக்கலாம், ஆனா அந்த ஆசையை வந்து கையாளுறது வந்து நம்ம பொறுப்பு. ஏமாந்துடாதீங்க. ஏமாற்றப்பட்டவங்களையும் பாதுகாக்க இந்த வீடியோ வந்து நீங்க மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அவேர்னஸ் வீடியோவா தான் இந்த வீடியோ இருக்குது. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படியான பல உண்மைகளை தெரிஞ்சு கொள்றதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு ஹைப்பையும் பண்ணி விடுங்க. அப்பதான் இன்னொரு 10 பேருக்கும் தெரியும். நீங்களும் என்னன்னா போடுற என்னன்னா நான் மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி இருந்துட்டு போறதில்ல. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கடந்த 3 வருடங்களாக ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டுட்டு வரேன். அது காரணம் உங்களுக்காகத்தான். எனக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு, உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.